ஹாய், நம்ம திருக்குறள் வழி மேலாண்மையில் என்ன பார்த்தோம், ஒரு உற்பத்தி தொழிலை ஒருத்தவங்க தொடங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதற்கு சில டிப்ஸ், சரிங்களா? என்ன ஃபஸ்ட்டு ஒரு குறள் மூலியமாக திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். குறட்பா நானூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ அழிவதுவும் ஆவதுவும் நம்ம இதில் என்ன பண்ணுவோம்னா, ஒரு இண்டஸ்ட்ரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் எஃப்எம்ஏன்னு சொல்லுவோம், ஃபெயிலியர் மோட் எஃபெக்டிவ் அனாலிசிஸ் அப்படின்னு. அப்போ ஒரு தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடி டிசைன் எஃப்எம்ஏ, ப்ராடக்ட் எஃப்எம்ஏ அப்படி நிறையா அதில் இருக்குது. அப்போது இது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தொழில் செய்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல அந்த தொழில் தொழிலை எடுத்துகிட்டு ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த தொழிலில் ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, த்ரெட்ஸ் என்ன, அந்த மாதிரி பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும், அந்த தொழில் செய்கிறப்போ என்னென்ன இடைஞ்சல்கள் வரும், ஸோ அது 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 வந்து ஃபெயிலியர்ஸ் என்னென்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நீக்கிட்டோன்னா அந்த தொழிலால் உருவாக்கப்படக்கூடிய நன்மை என்ன, அப்புறம் அந்த தொழில் மூலம் வரக்கூடிய ஊதியத்தின் தன்மை, ஊதியம் நம்ம சொல்கிறது வந்து ஒரு வருமானம், இன்கம்மோட தன்மை என்ன, இது எல்லாத்தையும் உணர்ந்துக்கணும். அப்புறம் எந்த தொழிலையுமே இடையூறுகளும் குறுக்கீடுகளும் வருவதை வந்து எதிர்பார்த்து தானே பண்ணணும் இல்லையா, எதிர்பார்க்கணும். எதுவுமே இருக்காமல் சூப்பராக பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அப்போ இடர்கள் தோன்றுவதுங்கிறது இயற்கை அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து தைரியமாக துணிஞ்சு ஒரு செயலை வந்து செய்யணும். ஏன்னா கண்டிப்பாக இடைஞ்சல் வரும். அந்த இடைஞ்சலை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த இந்த மாதிரியான எனக்கு ஒரு ரூட் காஸ் வச்சுருக்கேன், அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பண்ணணும். அதே மாதிரி இதெல்லாம் பண்ணி நெட்டாக வந்து எனக்கு என்ன கிடைக்குது, இறுதியில் என்ன பெரும் பயன். ஸோ இந்த பெரும் பயனை மனசில் வச்சுக்கிட்டு இந்த இடையில வரக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் அஞ்சாமல் அந்த பணியை வந்து தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அழிவதுவும் ஆவதுவும் அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஸோ என்ன நம்ம அழிவதுன்றது நம்ம என்னெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும், என்ன லாஸ் வரும், என்ன இடத்துல சிக்கல் வரும், அதுவும் சரி, ஆவதும் என்னெல்லாம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ரெண்டையும் ஆகி ரெண்டையும் பார்த்து வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஸோ என்ன நமக்கு வந்து ஊதியம் அப்படிங்கிற ஒரு வருமானம், அதையும் பார்த்து நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாரு. ஒரு உற்பத்தி தொழிலை செய்யக்கூடிய, உற்பத்தி தொழில் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய, அது எந்த உற்பத்தியாக வேணாலும் இருக்கலாங்க. அது விவசாயமாக இருக்கலாம், ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், ஒரு சிஎன்சி மிஷின் ஷாப்பாக இருக்கலாம், எனி திங். ஒரு உற்பத்தி அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா முதல் அறிவுரை குறட்பா நானூற்றி அறுபத்தி ஒன்றை வந்து கடைபிடிக்கலாங்க. நன்றிங்க.